வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. ஏன் பௌத்த சாசன மினிஸ்டர் இன் இலங்கையிலே, அதாவது எங்களுடைய ஜனாதிபதி தற்சமயம் இருக்கின்றவர் சொல்லுகின்றார், நாங்கள் எல்லாரும் ஒன்று, ஒரே நாட்டின் கீழ் ஒரே கொடியின் கீழ் நாங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லுகின்ற இவர் மத ரீதியாக புத்த சாசனத்திற்கு மட்டும் ரிலீஜியஸ் கல்ச்சர் என்று சொல்லி அதற்கு மட்டும் ஸ்பெஷலாக ஏன் ஒரு மந்திரியை நியமித்திருக்கின்றார்? இதுதான் இன்றைய முக்கியமான கேள்வி. எல்லாம் செய்கின்றதெல்லாம் சரியாக இருக்கின்றது என்று நாங்கள் சொல்ல முடியாது. தமிழர்களுக்கு மந்திரி சபையில் இடம் கொடுத்திருக்கின்றார். அதை எல்லாம் வைத்து நாங்கள் இவரை சரியென்றும் சொல்லிவிட முடியாது. அதாவது எல்லாரும் சமம் என்று சொல்லுகின்ற இவர் ஏன் பௌத்த சாசனத்திற்கு, பௌத்த மதத்திற்கு மட்டும் ஒரு மந்திரியை நியமித்திருக்கின்றார்? இதுதான் என்னுடைய கேள்வி. எனக்கு இப்போ இந்த மந்திரி சபை நியமிக்கப்பட்டதிலிருந்து ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்ற ஒரு விடயம். அதாவது இலங்கையில் பிரச்சனைகள் இல்லை, தமிழர்கள் சந்தோஷமாக வாழுகின்றார்கள், முஸ்லீம்கள் சந்தோஷமாக வாழுகின்றார்கள் என்று சொல்லுகின்ற ஜனாதிபதி ஏன் இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் அமைச்சு அமைக்காமல் பௌத்த மதத்திற்கு மட்டும் முன்னுரிமை கொடுத்து அமைச்சு அமைத்திருக்கின்றது என்பது ஒரு பெரிய கவலைக்குரிய விடயமாக மாறியிருக்கின்றது. பல அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல்வாதிகள் இதை முக்கியமாக அவதானித்தார்களோ இல்லையோ, Tamilarkalin Kural அவதானித்து கொண்டிருக்கின்றது. இந்த அமைச்சு பதவியானது இலங்கையிலே ஒரு மத வேறுபாட்டை காட்டுவதாகவும் இது காலப்போக்கிலே பிரச்சனைகளை வளர்க்கக்கூடிய ஒரு விடயமாகவும் தென்படுகின்றது. அனுரகுமார திசநாயக்கா இன்றைக்கு AKDR அலை இலங்கையிலே இருந்து கொண்டிருக்கின்றது. மாற்றத்தை விரும்புகின்ற மக்கள் அவருக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். இலங்கையிலே மட்டக்களப்பு மாவட்டத்தை தவிர மற்ற எல்லா இடங்களிலும் AKD அலை படுமோசமாக வீசி பாராளுமன்றத்தை 3/2 பங்காக கைப்பற்றியிருக்கின்றார்கள். எல்லாம் வரவேற்கத்தக்க விடயம்தான். இந்த பௌத்த சாசனத்திற்கு மட்டும் இவர் இந்த அமைச்சு அமைத்திருப்பது இன்னும் இலங்கையை பௌத்த மத ஆதிக்கத்தின் கீழ்தான் இவரும் ஆட்சி செய்கின்றாரோ என்று ஒரு சந்தேகத்தை எழுப்புகின்றது. இன்றைக்கு 70 வருடங்களுக்கு மேலாக நடந்து கொண்டிருந்த இன மோதல் முக்கிய காரணகர்த்தர்களாக இருந்தது பௌத்த மதம். பௌத்த மத அந்த அதாவது பௌத்த மதத்தை நான் சாடவில்லை, பௌத்த மதத்தின் அந்த என்ன இப்போ சொல்கிற அந்த அடிகோலிகள் என்று சொல்லப்படுறது மீன் அந்த கடுமையான போக்காளர்கள், இவர்கள்தான் ஆட்சி கதிரையில் இருந்தவர்களை ஆட்டி அசைத்து பார்த்தார்கள். இப்பொழுது இருக்கின்ற அனுரகுமார திசநாயக்காவும் இவர்களுக்கு அடிமையாகிவிட்டாரோ என்ற ஒரு சந்தேகத்தை எழுப்புகின்றது. அனுரகுமார திசநாயக்காவின் கவனத்திற்கு மிகவும் மிகவும் உடனடியாக சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம். அது மட்டுமல்ல, இதற்கும் ஒரு டிப்யூட்டி மினிஸ்டரையும் நியமித்திருக்கின்றார். இது இந்து மக்கள் மத்தியிலும் கிறிஸ்தவ மக்கள் மத்தியிலும் முஸ்லிம் மக்கள் மத்தியிலும் மிகவும் பெரிய ஒரு கவலைக்கிடமான விடயமாக மாறியிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் ரிலீஜியஸ் என்று சொல்லி போட்டிருக்கின்றார். ஆனால் இவர் அந்த இவருடைய ஹெடிங்கே, அந்த மந்திரியின் ஹெடிங்கே இவருக்கு பௌத்த சாசனம், புத்த சாசனம். அதாவது இலங்கை, நான் சொல்லுவது போல், நான் கணிப்பது போல், இலங்கை என்ற ஒரு நாட்டிலே சமாதானம் என்றது மிகவும் ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயம்தான். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இவர் கூறுகின்றது போல் எல்லாரும் சமம், எல்லாரும் இலங்கையில் வாழ இருக்கின்றார்கள் என்று சொல்லுகின்றவர் ஏன் பௌத்த சாசனத்திற்கு ஒரு மந்திரியை அமைத்திருக்கின்றார்? இதுதான் என்னுடைய மிகவும் மன வருத்தமான ஒரு கேள்விக்குறியான விடயம். தமிழர்கள் இந்த விடயத்தில் கவனமாக உற்று நோக்க வேண்டும். நான் ஒரு குழப்பத்தை எழுப்புவதற்காகவோ மக்களை கிளப்பி விடுவதற்காகவோ இந்த வீடியோவை நான் போடவில்லை. ஆனால் என்னுடைய மனதில் தோன்றிய ஒரு கேள்வியை உங்கள் முன்னிலையில் வைக்கின்றேன். நீங்களே பதில் சொல்லுங்கள். ஏனென்று சொன்னால் இது எனக்கு சரியாகப்படவில்லை. அதையே நான் உங்கள் மத்தியில் வைக்கின்றேன். தமிழர்கள் சமம் என்று சொல்லுகின்ற இந்த அரசாங்கம் ஏன் தமிழர்களின் முக்கிய மதமான ஹிந்து மதத்தை புறக்கணித்திருக்கின்றார்கள்? முஸ்லீம்கள் சமம் என்று சொல்லுகின்றவர்கள் ஏன் முஸ்லீம் மதத்தை புறக்கணித்திருக்கின்றார்கள்? கிறிஸ்தவ மதம் சமம் என்று சொல்லுகின்றவர்கள் ஏன் கிறிஸ்தவ மதத்தை புறக்கணித்திருக்கின்றார்கள்? ஆகவே இங்கே ஒரு மத வேறுபாட்டை ஆரம்பத்திலே காட்ட வழிக்கிடுகின்ற அனுரகுமார திசநாயக்கா ஆட்சி சரியானதாக எனக்கு தென்படவில்லை. சரியான முறையில் இதை கையாளுகின்றது என்று தென்படவில்லை. இது மிகவும் ஒரு பெரிய வேறுபாட்டை உருவாக்கி இதன் மூலமாக வேறு பிரச்சனைகளுக்கு அடிவகுக்கின்றாரோ என்று தோன்றுவிக்கின்றது. ஆகவே இது முதலாவது அதிர்ச்சி சம்பவம். இந்த இலங்கை அரசாங்கத்தின் முதலாவது அதிர்ச்சி சம்பவமாக இது காணப்படுகின்றது. இதை ஜனாதிபதி கவனத்தில் எடுத்து உடனடியாக அந்த பௌத்த சாசன அமைச்சை அரசியல் ஜாப்பிலிருந்து நீக்க வேண்டும். ஏனென்றால் எந்த மதத்திற்கும் மினிஸ்ட்ரி இல்லாத பொழுது பௌத்த சாசனத்திற்கு மட்டும் ஏன் ஒரு மினிஸ்ட்ரி கொடுக்க வேண்டும்? ஆகவே அதற்கு எல்லாம் பதிலாக சமயங்கள், அதாவது இந்து சமயம், பௌத்த சமயம், கிறிஸ்தவ சமயம் எல்லாத்திற்கும் சேர்த்து ஒரு பொதுவாக ஒரு அமைச்சரை நியமிக்கலாம். அப்படி செய்திருந்தால் நிச்சயமாக ஒரு வரவேற்கப்பட வேண்டிய ஒரு ஆட்சியாக இது இருந்திருக்கும். ஆனால் பௌத்த மதம் என்று ஹெடிங் பண்ணி போட்டு ரிலீஜியஸ் என்று சொல்லி போடுவது ஒரு நியாயமான செயலாக தென்படவில்லை. ஆகவே மக்கள் இந்த விடயத்திலே இவருடைய ஆட்சியிலும் மிகவும் கவனமாக உற்று நோக்க வேண்டும். இவர் எங்கெங்கு அடியெடுத்து வைக்கிறார் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அதுவே பின்னாலே பெரிய பிரச்சனைக்கு ஆப்பிடும் என்பது என்னுடைய கேள்விக்குறி. நன்றி, வணக்கம்.